Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா இட்லிக்கு நெஞ்செலும்பு தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். காலையில் இட்லி பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெஞ்செலும்பு வச்சு நல்ல தண்ணியாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா குழம்பு வைக்க போகிறோம். டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இட்லிக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெஞ்செலும்பு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வெறும் எலும்பு மட்டுமே வாங்கிட்டு கொஞ்சோண்டு கொழுப்பு வாங்கிக்கோங்க. இதுக்கு மசாலா பார்த்திங்க அப்படின்னா எலும்புக்கு தகுந்த போல் தான் நம்ம மசாலா அரைக்கணும். கால் கிலோ எலும்புன்றதுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக நீங்கள் வந்து தண்ணி குழம்புக்கு கெட்டி அரைக்கவே கூடாது. மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் சேர்த்துட்டு வாசனைக்காக சோம்பு, கிராம்பு, பிரியாணி இலை இது மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அதிகமாக மட்டனில் சேர்ப்பாங்க. இப்போது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எண்ணெயில் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடணும். இந்த எண்ணெயிலே பார்த்திங்க அப்படின்னா புதினா, மல்லி இலை இதையும் போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிடணும். புதினாவை அந்த காம்போடே குட்டி குட்டியாக நறுக்கி நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்குனீங்க அப்படின்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற அந்த நெஞ்செலும்பு இருக்குது பாருங்கள், அதை இதில் வந்து சேர்க்கணும். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த எலும்பை வந்து நல்லா எண்ணெயிலே நீங்கள் வதக்க வதக்க டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாவது நீங்கள் வந்து நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, புதினா இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து பெரிய சைஸாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கரண்டியை வச்சு அப்பப்போ தக்காளி வந்து நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் கிட்ட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் நீங்கள் வந்து சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து சேர்த்து விட்ருங்க. மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த இதெல்லாம் நல்லா அலசி தண்ணி ஊற்றி விட்ருங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நான் வந்து மசாலா பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, அந்த மசாலாஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் எப்பயுமே சேர்க்கக்கூடிய குழம்பு தூள் இருந்துச்சு, அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு ஸ்பூன் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சின்ன ஸ்பூனில் சேர்த்ததுனால மூணு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
உப்புலாம் போதுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வச்சிங்க அப்படின்னா மட்டன் தண்ணி குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து நமக்கு வரும்போது தான் நம்ம வந்து குக்கர் மூடியை மூடணும். கண்டிப்பாக இந்த நெஞ்செலும்பு வச்சு நீங்கள் மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெஞ்செலும்பு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரமே நெஞ்செலும்பு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மட்டன் நெஞ்செலும்பு தண்ணி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.